விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி தற்போது ஆறாவது வாரத்தை எட்டியுள்ள நிலையில் ஐந்தாவது வார இறுதியில் இருந்து போட்டியாளரான மருத்துவர் திவாகர் அதிகாரப்பூர்வமாக வெளியேற்றப்பட்டுள்ளார். இவரை ரசிகர்கள் வாட்டர்மெலன் ஸ்டார் என்று அழைத்து வந்தனர். கடந்த வார நாமினேஷன் பட்டியலில் சுபிக்ஷா, வியனா, விக்ரம், ரம்யா, திவாகர் உள்ளிட்ட இடம்பெற்றிருந்தனர். மக்கள் அளித்த வாக்குகளின் அடிப்படையில் குறைந்த வாக்குகளை பெற்ற காரணத்தால் மருத்துவர் திவாகர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற நேர்ந்தது. வழக்கமாக வெளியேறும் போட்டியாளர் யார் என்பது நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும் வரை சஸ்பென்ஸாக வைக்கப்படும் நிலையில் திவாகரின் வெளியேற்றம் முன்னோட்ட வீடியோவிலேயே அறிவிக்கப்பட்டது. அவருக்கு இருந்த மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தை கருத்தில் கொண்டு டிஆர்பி குறையாமல் இருக்க இந்த அறிவிப்பு முன்கூட்டியே வெளியிட வெளி வெளியிடப்பட்டதாக கூறப்படுகிறது. முக்கியமான நிகழ்ச்சியில் இருந்து வெளியேற்ற வெளியேறிய போது திவாகரின் நீண்ட நாள் ஆசையை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் விஜய் சேதுபதி நிகழ்த்தி வருகிறார். பிக் பாஸ் தொடக்கத்தில் திவாகர் விஜய் சேதுபதியிடம் முத்தம் கேட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த சேதுபதி, உங்கள் ஆட்டம் பாராட்டப்படும் போது தருவேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அதன்படி திவாகர் வெளியேறிய போது மேடையில் அவருக்கு முத்தம் கொடுத்து அரவணைத்து வெளியுலக வாழ்க்கைக்கு வாழ்த்து கூறி அனுப்பி வைத்தார்.